ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி நீர் உருண்டை செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தலாமா? ரெண்டு கப்பு இட்லி அரிசியை வந்து நல்லா கழுவிட்டு சுடு தண்ணியில் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கணும். தேங்காய் ஒன்று எடுத்து நல்லா துருவிக்கணும். தேவையான உப்பு. இப்போ தேங்காய், உப்பு, இட்லி அரிசி மூணையும் நல்லா கொர கொரன்னு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கணும். இப்போ பாருங்கள், நான் தண்ணி ஊற்றி நல்லா கொர கொரன்னு அரைச்சி கொண்டு வந்துட்டேன். இதை வந்து சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வச்சுக்கணும். ஒரு பாத்திரத்தில் ஒரு லிட்ரு தண்ணி எடுத்து தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் ஒரு நாலு உருண்டை போட்டிருக்கேன். அப்புறம் ஒவ்வொரு உருண்டையாக போட்டு வேக வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், நான் எல்லா உருண்டையுமே போட்டுட்டேன். வெந்துக்கிட்டு இருக்குது. நல்லா வெந்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விடணும். கலந்து விட்டுட்டு நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், அந்த தண்ணி ஊற்றின தண்ணிலாம் நல்லா கெட்டி ஆயிடுச்சு. உருண்டையும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நமக்கு சுவையான நீர் உருண்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. Salem cooking time சேனலை like, share, comment and subscribe பண்ணுங்கள். Thank you.